வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தேழாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புதன்கிழமை. எமது கரங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் பல்வேறு இலங்கை தேசிய பத்திரிகைகளில் கூட நேற்று அதிகாலை பாகிஸ்தான் ப பரப்புக்குள் நுழைந்து இந்திய விமான படையினர் நடத்திய தாக்குதல் தொடர்பிலான செய்திகள் இன்றைய பத்திரிகைகளில் முதல் பக்கங்களில் இடம்பிடித்திருக்கின்றன. நாங்கள் முதலில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொள்ளலாம். அதன்படி வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது, தீர்வுக்காக எவருடனும் கைகோர்க்க தயார், ஜனாதிபதி தலைமையில் நாளை கூட்டம், அதன் பின்னர் அடுத்த கட்ட நகர்வு குறித்து தீர்மானிப்போம் என்கின்றார் சம்பந்தன் என்பதாக அந்த பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகின்றது. தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை உதாசீனம் செய்துவிட்டு பெறுமதியற்ற ஒரு அதிகார பகிர்வை பெறுவதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தயாராகவில்லை. ஜனாதிபதி தலைமையில் நாளை நடைபெறவுள்ள நடைபெறவுள்ள அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகளை பொறுத்து எமது அடுத்த கட்ட நகர்வு பற்றி தீர்மானிப்போம் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய இர சம்பந்தன் தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. கொழும்பிலிருந்து யாழ் சென்ற பேருந்து டிப்பருடன் மோதி விபத்து, ஒருவர் பலி, மூவர் காயம், மாங்குளத்தில் சம்பவம் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. மாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மூவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து சம்பவமானது நேற்று அதிகாலை நான்கு பத்து மணியளவில் ஏ ஒன்பது பிரதான வீதியின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பதினெட்டாம் போர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அண்மைய நாட்களாக இந்த யாழ் கொழும்பு பேருந்துகள் விபத்துக்குள்ளாகும் சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக முன்பெல்லாம் இவ்வாறு விபத்துகள் இடம்பெறும் போது காயங்களுடன் மக்கள் தப்பித்துக் கொள்ளும் வழக்கம் இருந்திருந்தது. ஆனால் இப்பொழுது இடம்பெறும் இந்த விபத்துக்களிலெல்லாம் உயிரிழப்புகள் ஏற்படுவது ஒரு கோரமான சம்பவமாக தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அண்மைய காலங்களில் இடம்பெற்ற மூன்றாவது மிகப்பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்திய சம்பவமாக இந்த யாழ் கொழும்பு பஸ் விபத்து நேற்றைய விபத்து காணப்படுகின்றது என்பதையும் இங்கு சுட்டிக்காட்டிக் கொண்டு ஏனைய செய்திகளை பார்வையிடலாம். ஐந்து மாணவர் உள்ளிட்ட பதினோரு பேர் கட கடத்தல் விவகாரம், முதல் சந்தேக நபர் லெப்டினன்ட் கொமாண்டர் சம்பத் முனசிங்கம் மீண்டும் சிஐடியால் கைது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் ஐந்து மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு பேரை கடத்தி சென்று கப்பம் பெற்றுக்கொண்டு காணாமல் ஆக்கிய சம்பவம் தொடர்பில் முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொடவின் தனிப்படை பாதுகாப்பு அதிகாரியாக கடமையாற்றிய லெப்டினன்ட் கொமாண்டர் சம்பத் முனசிங்க நேற்று சிஐடியால் கைது செய்யப்பட்டார் என்பதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக ஒட்டி சுட்டானில் கிளைமோர் புலிக்கொடி சீருடை பிடிபட்ட விவகாரம், நான்கு முன்னாள் புலி புலி உறுப்பினர்களின் வங்கி கணக்குகளில் கோடிக்கணக்கில் பணம்.
சிஏ சிடிஐடி விசாரணைகளில் தகவல், அனுராதபுரம் சிறைக்கு சென்று மேலதிக விசாரணை என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் போலீஸ் பிரிவில் ஒட்டிசுட்டான் புதுக்குடியிருப்பு பிரதான வீதியில் முச்சக்கர வண்டியொன்றில் கிளிநொச்சி நோக்கி எடுத்து செல்லும் போது போலீசாரால் கைப்பற்றப்பட்ட கிளைமர் குண்டு, புலிக்கொடி, புலி சீருடைகள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட நீண்ட விசாரணைகளில் அது தொடர்பில் கைது செய்யப்பட்ட நான்கு முன்னாள் புலி உறுப்பினர்களின் வங்கி கணக்குகளில் கோடிக்கணக்கில் பணம் வெளிநாடுகளில் வைப்பு செய்யப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல வடக்கில் இடம்பெற்ற கருத்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஏற்பாடு படையினர் மீதான குற்றச்சாட்டை ஏற்க முடியாது என்கின்றார் பீரிஸ் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. வடக்கில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஹர்த்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டமாகும். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேவைக்கு அமையவே ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் ஆரம்பமாகும் அதே தினத்தில் வடக்கிலும் இவ்வாறு ஒரு கூட்டம், இவ்வாறு ஒரு பேரணியிடம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டதாக பீரிஸ் குறிப்பிட்ட அந்த விடயம் இங்கு முக்கிய செய்தியாக முதல் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகை முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் செய்திகளாக இருக்கின்றன. நாங்கள் தொடர்ந்து இன்று வெளிவந்திருக்கும் தினக்குரல் பத்திரிகையை முதல் பக்கம் முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தினால் தினக்குரலின் பிரதான தலைப்பு செய்தியாக இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் போர் மேகம் சூழ்கின்றது, அதிரடி பதிலடி பேரடி என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பாகிஸ்தானின் எல்லைக்குள் இந்திய விமானங்கள் செவ்வாய்க்கிழமை மேற்கொண்ட தாக்குதலில் தீவிரவாதிகளின் நிலைகள் தகர்க்கப்பட்டிருப்பதாக இந்திய இராணுவத்தினர் தெரிவித்திருக்கும் நிலையில் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் போர் மூழ்வதற்கான சூழ்நிலை அதிகளவில் காணப்படுகின்றது. இந்த தாக்குதலை அடுத்து இரு நாட்டு படைகளையும் தயார் நிலையில் இருக்குமாறு இருதரப்பு பாதுகாப்பு பிரதானிகளும் பரஸ்பரம் உத்தரவிட்டுள்ளனர். செவ்வாய்க்கிழமை அதிகாலை பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்து விமானங்கள் திடீர் தாக்குதலை நடத்தியிருந்தன என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது தினக்குரல் பத்திரிகையில். தினக்குரலின் ஏனைய செய்திகள் மீதும் உங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி பிரதமருடன் நாளை பேசுவோம் சம்பந்தன் கூறுகின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அரசியல் யாப்பு சீர்திருத்த முயற்சி ஆரம்பிக்கப்பட்டு பல படிமுறைகளை கடந்து சென்றுள்ளது. அதனை கைவிடாது முன்னெடுத்து சென்று அதனை அமுல்படுத்த வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாம் நிதானமாக மேற்கொள் மேற்கொள்கின்றோம். நாளை இடம்பெறவுள்ள அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் இது குறித்து ஜனாதிபதி பிரதமருடன் பேசுவோம் என்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்த கருத்து காணப்படுகின்றது. அதேபோல வழங்கிய உறுதிமொழிகளை முழுமையாக அமுல்படுத்தவும் ஜெனீவாவில் பிரிட்டன் வலியுறுத்து என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையில் நிலையான நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அரசாங்கம் வழங்கிய உறுதிமொழிகளை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என பிரிட்டன் ஜெனீவாவில் வலியுறுத்தியுள்ளது. மனித உரிமைகள் விவகாரம் தொடர்பாக நாட்டில் முன்னெடுக்கப்படும் விடயங்கள் குறித்தும் அங்கு பேசப்பட்டிருக்கின்றது. பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சின் ஒரு அமைச்சர் ஒருவரே இவ்வாறு ஜெனீவாவில் தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
அரசை எதிர்க்கும் தமிழர்களும் அரசை காப்பாற்றும் கூட்டமைப்பும் மஹிந்த தரப்பு கிண்டல் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. வடக்கில் தமிழ் மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக கர்த்தாலை முன்னெடுக்கும் போது இந்த அரசாங்கத்தை பாதுகாப்பதற்கு சுமந்திரன் உள்ளிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ள எதிர்க்கட்சி இந்த அரசாங்கத்தினால் தேசிய பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுக் கொடுக்க முடியாதெனவும் தெரிவித்துள்ளது. பத்திரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன இவ்வாறு குற்றம் சாட்டினார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, படையினர் புலிகளுக்கு பொது மன்னிப்பு, அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிப்பு என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. போர் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட இலங்கை படையினருக்கும் விடுதலை புலிகளுக்கும் பொது மன்னிப்பு அளிக்க கோரும் அமைச்சரவை பத்திரம் ஒன்று அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அமைச்சரவை பத்திரத்தை அமைச்சரவையில் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க சமர்ப்பித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக, இலங்கைக்கு எதிரான பிரிட்டனின் பிரேரணை பாரதூரமாக இருக்காது ஜஹான் பெரேரா கூறுகின்றார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதேபோல ஜெனீவாவில் கூட்டமைப்பின் கோரிக்கையை நிராகரிக்கவும் ஐநாவுக்கு மகையர் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. போர்க்குற்றம் என்பது பாரிய குற்றமாகும் மஹிந்த தரப்பு கூறுகின்றது என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஐநாவின் கூட்டத்தொடர், ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் ஆரம்பமாகி இருக்கும் நிலையில் அது தொடர்பிலான செய்திகள் முக்கிய செய்திகளாக அண்மைய நாட்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே அது குறித்த பார்வையையும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையானது தனது முதல் பக்கத்தில் தீட்டியிருக்கின்றது என்றுதான் குறிப்பிட வேண்டும். அதே போல ஹரோ மேயர் பதவி விலக வேண்டும், அங்குள்ள தமிழ் சமூகம் வலியுறுத்தல் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நேற்று பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தி தான் அந்த ஹரோ மேயரின் இலங்கை விஜயம் தொடர்பிலான செய்தி. எனவே அந்த செய்தியும் இன்றைய இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றது. இவை தினக்குரலின் செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைய உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தியாக பிராந்தியத்தில் போர் பதற்றம், பாகிஸ்தானுக்குள் ஊடுருவி இந்திய வானூர்திகள் தாக்குதல் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பாகிஸ்தானின் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து இந்திய வானூர்திகள் நேற்று அதிகாலை தாக்குதல் நடத்தின. இதனையடுத்து பாகிஸ்தான் இந்தியா நாடுகளுக்கிடையில் இடையிலும் ஆசிய பிராந்தியத்திலும் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதேபோல உதயம் பத்திரிகை முதல் பக்கத்தில் ஏனைய செய்திகளை பார்க்கலாம். பொறி வெடி விபத்தில் சிக்கி ஒருவர் பரிதாப சாவு, வவுனி குளத்தில் சோகம், பணிக்கன் குளத்தில் கோர விபத்து, சம்பவ இடத்திலேயே ஒருவர் சாவு என்பதாக ஒரு செய்தியும், புதிய அரசமைப்பு விவகாரம் மைத்திரி ரணிலுடன் சம்பந்தன் சந்திப்பு என்பதாக ஒரு செய்தியும், போர்க்குற்றத்துக்கு பொது மன்னிப்பாம், குற்றவாளிகளை இனங்காணாது அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிப்பு என்பதாக கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் காணப்படுகின்றது இன்றைய உதயம் பத்திரிகையின் முதல் பக்கத்தில். தொடர்ந்து நாங்கள் விளம்பரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் விளம்பரி பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. மனித உரிமைகள் விவகாரம் தொடர்பில் இலங்கை கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் பிரித்தானிய வெளிவிவகார பணியக அமைச்சர் அகமட் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது.
மனித உரிமை விவகாரம் தொடர்பில் இலங்கை கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என பிரித்தானிய வெளிவிவகார பணியா பணியக அமைச்சர் அகமட் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. அதே போல அரசியல்வாதிகள் மீது பொதுமக்களுக்கு அவநம்பிக்கை அதிகரித்ததால் வாக்களிப்பு வீதம் குறைந்துள்ளது, யாழில் மஹிந்த தேசப்பிரிய என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிப்பருடன் சொகுசு பேருந்து மோதி விபத்து, ஒருவர் பலி, எட்டு பேர் படுகாயம், ஏ ஒன்பது வீதி முருகண்டி கொக்காவிலில் சம்பவம் என்பதாகவும் ஒரு செய்தியும், பத்தொன்பதாவது திருத்தத்தை வைத்து ரணில் அரசியல் பிரசாரம், லக்ஷ்மண் யாப்பா என்பதாக ஒரு செய்தியும், போர்க்குற்றவாளிகளுக்கு பொது மன்னிப்பு அளிக்குக, அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிப்பு என்பதாக ஒரு செய்தியும், கேப்பாப்புலவு காணி விவகாரம் தொடர்பில் பொதுமக்களும் இராணுவமும் நேரடியாக பேசி தீர்க்க நடவடிக்கை, ஆளுநர் சுரேன் ராகவன் நடவடிக்கை என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில். அடுத்து நாங்கள் காலை கதிர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக மாகாண சபை தேர்தல் ஆகஸ்ட் பதினைந்தில் சாத்தியம், தேர்தல் செயலக வட்டாரங்களிலிருந்து தகவல் என்பதாக ஒரு செய்தி பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது இன்றைய காலை கதிர் பத்திரிகையில். அதே போல ஊடகவியலாளர்களுக்கு மிரட்டல், உடனடி விசாரணைக்கு உத்தரவு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. காணிகளை விடுவிக்க கோரி கேப்பாப்பிலவில் இருந்து பேரணி ஜனாதிபதி செயலகத்தில் முடிவடையும் என்பதாகவும் ஒரு செய்தி. செம்மலை புத்தர் சிலை வழக்கு தீர்ப்பு மார்ச் பதினைந்துக்கு ஒத்திவைப்பு என்பதாக ஒரு செய்தியும், பகடிவதையால் யாழ் பல்கலை தொழில்நுட்ப பீடம் மூடப்பட்டது, துணைவேந்தர் அதிரடி நடவடிக்கை என்பதாக ஒரு செய்தியும், காணி உரிமையை வெற்றி கொள்வோம் கிளிநொச்சியில் கையெழுத்து வேட்டை என்பதாக ஒரு செய்தியும், இலங்கை அரசின் உயரதிகாரிகள் சித்திரவதையில் ஈடுபட்டனர் ஐநாவின் அறிக்கையில் தெரிவிப்பு என்பதாக ஒரு செய்தியும், மக்கள் இராணுவம் நேரில் பேசி கேப்பாப்பிலவு விடயத்துக்கு தீர்வு வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு என்பதாக ஒரு செய்தியும் இன்றைய காலைக்கதிர் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றது. இவை வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கின்றன. நாங்கள் தொடர்ந்து இன்று வெளிவந்திருக்கும் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தியானது பட்டதாரி வைத்தியர்கள் தொடர்பிலான செய்தியாகவே வெளிவந்திருக்கின்றது. அதாவது பட்டதாரி வைத்தியர் வைத்தியர்களை எதிர்வரும் இருபத்தேழாம் தேதி வரையில் அவர்களுக்கான உள்ளக பயிற்சி, அதாவது இன்டர்ன்ஷிப் இன்டர்ன்ஷிப்புக்காக அவர்களுக்கு அதை ஒத்திவைத்திருக்கிற இடைக்கால தடையை விதித்திருக்கின்றது. அதாவது நேற்று இந்த தடை வந்திருக்கின்றது. எதிர்வரும் இருபத்தேழாம் தேதி ஏறக்குறைய ஒரு மாதம் இவர்களுக்கு எந்த ஒரு உள்ளக பயிற்சிகளையும் வழங்க வேண்டாம் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அது இன்றைய சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியை எடுத்துக்கொண்டால் எல்என்ஜி எனப்படும் திரவ இயற்கை வாயு தொடர்பிலான ஒப்பந்தம் தொடர்பிலான ஒரு செய்தியை தாங்கியதாக அந்த செய்தி இருக்கின்றது. திரவ இயற்கை எரிவாயு தொடர்பிலான ஒரு ஒப்பந்தம் ஒன்று ஒன்று சீனாவின் ஒரு கம்பெனி ஒன்றுக்கு வழங்கப்பட்டிருந்தது. சீன நிறுவனம் ஒன்றுடன் அந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இலங்கையின் கெரவலப்பிட்டிய என்கின்ற பகுதியில் இவ்வாறான ஒரு பவர் பிளான்டை அமைப்பதற்கான ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எனவே இது தொடர்பில் கேபினட் அமைச்சரவை ஒரு குழு ஒன்றை நியமித்து இது தொடர்பில் விசாரணைகளை அல்லது மேலதிக விவரங்களை விசாரிக்க வேண்டும் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அது இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையின் முதற்பக்க முக்கிய செய்தியாக இருக்கின்றது. அதேபோல ஆங்கில மற்றும் சிங்கள நாளேடுகளில் இலங்கையின் முன்னாள் அதிரடி நட்சத்திர கிரிக்கெட் வீரர், துடுப்பாட்ட வீரர், முன்னாள் தலைவர் சனத் ஜெயசூர்யாவின் இரண்டு இரண்டு ஆண்டு கால தடை குறித்தான செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. நேற்று பரவலாக அந்த செய்திகள் அடிபட்டிருந்தது செய்தி ஊடகங்களில். முக்கியமாக அவருக்கு இரண்டு வருட காலமாக எந்த ஒரு கிரிக்கெட் போட்டிகளிலும் பங்கேற்க அல்லது கிரிக்கெட்டுடன் தொடர்புடைய செயற்பாடுகளில் ஈடுபட ச ஐசிசி சர்வதேச கிரிக்கெட் சபை தடை விதித்திருக்கின்றது என்பதாக செய்தி வெளிவந்திருந்தது. அவை அந்த செய்தி முக்கிய செய்திகளாக முதல் பக்கத்தில் சிங்கள மற்றும் ஆங்கில நாடு நாளேடுகளில் இடம் பிடித்திருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்தியின் பக்கம் எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகை மலையக பக்கத்தை எடுத்துக்கொண்டால், கூட்டு ஒப்பந்தத்தை கருவிலேயே சிதைத்த அரசியல் சூத்திரதாரிகளை மன்னிக்க முடியாது, மத்திய மாகாண சபை முன்னாள் பிரதி தலைவர் இரா தங்கவேல் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் ஆயிரம் ரூபாய் என்ற கோரிக்கையை கருவிலேயே சிதைத்தவர்களையும் தொழிற்சங்க போர்வையில் நாடகமாடிய அரசியல்வாதிகளையும் தோட்ட தொழிலாளர் சமூகம் ஒருபோதும் மன்னிக்காது என்று இலங்கை தேசிய தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் மத்திய மாகாண சபை முன்னாள் பிரதி தலைவருமான இரா தங்கவேல் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக திண்ம கழிவகற்றலுக்கு பொருத்தமான இடத்தை பெற்றுத் தருமாறு கோரிக்கை என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நுவரெலியா பிரதேச சபை ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வருடம் எட்டும் நிலையில் திண்ம கழிவுகளை சேகரித்து பராமரிப்பதற்கு பொருத்தமான இடம் ஒன்றை பெற்றுத் தருமாறு நுவரெலியா மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம் உள்ளிட்ட அரசு திணைக்களங்களுக்கு எழுத்து மூலமாக வேண்டுகோள் விடுத்தும் அரசு அதிகாரிகளின் காலத்தை கடத்துகின்றனரே தவிர இதுவரையில் அக்கறை காட்டியதாக தெரியவில்லை என நுவரெலியா பிரதேச சபை தவிசாளர் வேலூர் ஜோகராஜ் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது மலையக பக்கத்தில். அதே போல மத்திய மாகாண பிரதேச வைத்தியசாலைகளில் சாதியர் பற்றாக்குறை என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது மலையக பக்கத்தில். தொடர்ந்து இந்திய செய்திகளை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்திய செய்திகளின் பக்கம் பாகிஸ்தானில் தீவிரவாதிகளின் சொர்க்கபுரி விமான தாக்குதலில் நிர்மூலம், முன்னூறு தீவிரவாதிகள் பலி என அறிவிப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்பாகா பலாகோட் பகுதியில் தீவிரவாதிகள் முகாம் மீது இந்திய விமானப்படை நடத்திய பெரும் தாக்குதலில் முன்னூறு தீவிரவாதிகள் வரை கொல்லப்பட்டிருக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தானின் முன்னாள் இராணுவ ஆட்சியாளர் சியா உல்ஹக் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த தீவிரவாத முகாம்கள் தகர்க்கப்பட்டது இந்திய விமானப்படையின் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய மிராஜ் இரண்டாயிரம் போர் விமானங்கள் பாகிஸ்தானில் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள தீவிரவாதிகள் முகாம் மீது நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் தாக்குதல் நடத்தின. பன்னிரண்டு விமானங்கள் சுமார் ஆயிரம் கிலோ வெடிகுண்டை தீவிரவாதிகள் முகாம்கள் மீது வீசி அவற்றை முற்றிலுமாக அழித்தன என்பதாக அந்த செய்திகள் காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக இந்தியாவுக்கு பதிலடி தருவதற்கு நேரமும் இடமும் முடிவு செய்யப்படும் பாகிஸ்தான் பிரதமர் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இந்தியாவுக்கு பதிலடி தருவதற்கு நேரமும் இடமும் முடிவு செய்யப்படும் என பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான் தெரிவித்துள்ளார். இந்திய விமானப்படைகளுக்கு எதிராக சரியான நேரத்தில் எதிர்வினையாற்றிய பாகிஸ்தானிய விமானப்படைக்கு வாழ்த்தும் தெரிவித்துள்ளார் இம்ரான் கான் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல எந்த நேரத்திலும் பாகிஸ்தான் தாக்கலாம், எல்லையில் தயார் நிலையில் விமானப்படை என்பதாக ஒரு செய்தியும், பாகிஸ்தானின் உளவு விமானம் இந்தியாவால் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்பதாக ஒரு செய்தியும், பாதுகாப்பான கரங்களில் நாடு பிரதமர் மோடி அவசர ஆலோசனை என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது இந்திய செய்திகளின் பக்கம். தொடர்ந்து நாங்கள் உலக செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் வடகொரிய தலைவர் அமெரிக்க ஜனாதிபதி இன்று வியட்நாமில் முக்கிய சந்திப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உடனான உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் முகமாக நான்காயிரம் கிலோமீட்டர் புகையிரத பயணத்தை மேற்கொண்டு வியட்நாமை வந்தடைந்துள்ளார். கடந்த வருடம் சிங்கப்பூரில் இடம்பெற்ற வரலாற்று முக்கியத்துவமிக்க உச்சி மாநாட்டை அடுத்து இரு நாட்டு தலைவர்களும் கலந்து கொள்ளும் இரண்டாவது உச்சி மாநாடு இதுவாகும். இந்நிலையில் வியட்நாமின் டொங்டாங் எல்லை பிராந்திய புகையிரத நிலையத்தை நேற்று முன்தினம் திங்கட்கிழமை வந்தடைந்த கிம் ஜோங் உன்னுக்கு செங்கம்பல வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்திலிருந்து அவர் அங்கு தயாராக காத்திருந்த அவரது மெய் பாதுகாவலர்களின் துணையுடன் தலைநகர் ஹனோயில் உள்ள வீதிகளின் ஊடாக காரில் பெரும் பாதுகாப்புக்கு மத்தியில் பயணத்தை மேற்கொண்டார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. ஈரானிய வெளிநாட்டு அமைச்சர் ஜாவத் பதவி விலகுவதாக திடீர் அறிவிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஈரானிய வெளிநாட்டு அமைச்சர் ஜாவத் செரீப் தான் பதவி விலகுவதாக திடீர் அறிவிப்பு செய்துள்ளார். அவரது மேற்படி அறிவிப்பு இன்ஸ்டாகிராம் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தனது பதவி காலத்தில் அரசாங்கத்தில் நிலவிய குறைபாடுகளுக்காக அவர் மன்னிப்பு கோரியுள்ளார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. இதேபோல கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. பாலியல் துஷ்பிரயோக வழக்கு ஆஸ்திரேலிய மதகுருவை குற்றவாளியாக இனங்கண்டு நீதிமன்றம் தீர்ப்பு என்பதாக ஒரு செய்தி இன்றைய உலக செய்திகளின் பக்கம் காணப்படுகின்றது. இன்றைய நாளேடுகளில் எமது பார்வை நிகழ்ச்சியில் நிறைவாக நாங்கள் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் கால அவகாசம் இன்றைய மாற்று வழிதான் என்ன என்பதாக ஒரு செய்தி ஆசிரியர் தலையங்கம் தீட்டப்பட்டிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தமக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என கோரி தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி வழங்க கோரி நேற்று முன்தினம் வடக்கு மாகாணத்தில் போராட்டம் நடத்தப்பட்டது. இதனால் வடக்கு மாகாணம் முடங்கியதுடன் காணாமல் போனோரது உறவினர்களின் அழுகுரல்களினால் கிளிநொச்சி நகரமே கண்ணீரில் நனைந்துள்ளது. காணாமல் போன தமது உறவுகளின் கதி குறித்து அறிவதற்கு கடந்த பத்து வருட காலமாக மக்கள் தொடர்ச்சியான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கிளிநொச்சியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஆர்ப்பாட்ட பேரணியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு காணாமல் போன தமது உறவுகளுக்கு நேர்ந்த கதி குறித்து கேள்வி எழுப்பியதுடன் அரசாங்கமும் சர்வதேசமும் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். காணாமல் போன தமது உறவுகளை தம்மிடம் ஒப்படைக்குமாறு கோரியும் காணாமல் போனோருக்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று வலியுறுத்தியும் கிளிநொச்சி கந்தசாமி கோவில் முன்றலில் ஆரம்பிக்கப்பட்ட மக்கள் போராட்டம் இரண்டாவது வருடத்தை எட்டியுள்ளது. இதனை குறிக்கும் வகையிலும் ஜெனீவாவில் ஆரம்பமாகியுள்ள ஐநா மனித உரிமை பேரவையானது இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுள்ளது. காணாமல் போன உறவுகளின் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வடக்கில் சகல மாவட்டங்களிலும் பூர்ண கர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. இதனால் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டது என்பதாக அந்த வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து செல்கின்றது. கால அவகாசம் ஒன்றில் மாற்று வழிதான் என்ன என்பதாக அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார் ஆசிரியர். எனவே வீரகேசரி ஆசிரியர் தொடர்ச்சியாக யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதிகளில் கால அவகாசங்கள் தான் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. யுத்தம் முடிவிட்டு பத்து வருடங்கள் நிறைவுற்றதான நிலையில் இந்த வருடத்துக்கான ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையில் நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே கால அவகாசம் இன்றில் மாற்று வழிதான் என்ன என்பதாக ஒரு கேள்விக்குறியுடன் இவ்வாறு தமிழ் மக்களின் புரையோடி போயுள்ள பிரச்சனை, அதே போல காணாமல் போனோரின் உறவினர்களின் பிரச்சனை உட்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்தான ஒரு பார்வையாக வீரகேசரி தனது ஆசிரியர் தலையங்கத்தை தேடியிருக்கின்றது. நிறைவாக தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் மீது உங்கள் பார்வையை செலுத்தலாம். நீதிக்கான தேடலும் நீண்டகால காத்திருப்பும் என்பதாக தினக்குரல் தனது ஆசிரியர் தலையங்கத்தை தேடியிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். பல்லின சமூகங்கள் வாழும் நாடொன்றில் சிறுபான்மை சமூகங்கள் தொடர்ந்து பாரபட்சமாக நடத்தப்படுவதையும் ஓரங்கட்டப்படுவதையும் தடுத்து நிறுத்துவதற்கான வழிமுறையாகவே சமஷ்டி அமைப்பு முறைமை உலகில் குறிப்பிட்ட எண்ணிக்கையான நாடுகளில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இலங்கை போன்ற ஒற்றையாட்சி முறைமை நடைமுறையில் உள்ள நாடுகளில் சிறுபான்மையினர் உள்வாங்கிக் கொள்ளப்படாத நிலையிலேயே இறுதியில் உரிமை போராட்டமாக உக்கிரமடைகின்றது என்பது கடந்த கால அனுபவங்கள் கற்றுத் தந்திருக்கின்ற தெளிவான பாடமாக அமைய முடியும். இலங்கை பிரிட்டனிடமிருந்து சுதந்திரம் பெற்ற காலம் தொடக்கம் வடக்கு கிழக்கை வரலாற்று பூர்வ வாழ்விடமாகவும் அங்கு பெரும்பான்மையினராகவும் வாழும் தமிழ் மக்கள் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தன்னாட்சி அதிகார அலகை கோரி வருகின்றனர். இன நெருக்கடிக்கு இணக்கபூர்வமான தீர்வாகவும் சகல சமூகங்கள் மத்தியிலும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதுமாக இருப்பதற்கு சமஷ்டி முறைமையிலான ஆட்சி கட்டமைப்பே பொருத்தமானது என்பது அவர்களின் நீண்டகால கோரிக்கையாக இருந்து வருகின்றது. ஆனால் தென்னிலங்கையை பிரதான வாக்குத்தளமாக கொண்ட அரசியல் கட்சிகள் சமஷ்டி முறைமையை பிரிவினைக்கு வழிநடத்தி சென்றுவிடும் என்ற கருத்தை வெளிப்படுத்தி வருவதால் அந்த வார்த்தை கசப்பானதொன்றாகவே வெளிப்படுத்தப்படுவதை ஊடகங்கள் மூலம் அறிய முடியும். உண்மையில் பன்மைத்தன்மையும் ச சகல தரப்பையும் உள்வாங்கிக் கொள்வதும் சமஷ்டியின் அடிப்படை பெருமானங்களையும் ஏற்றுக்கொள்ள விரும்பாத தன்மை பரவலாக காணப்படுகின்றது.
ஒற்றையாட்சி முறைமையில் சகல அதிகாரங்களும் மத்திய அரசாங்கத்திலேயே குவிந்து கிடக்கின்றன. ஆனால் சமஷ்டி முறைமையில் ஆட்சி அதிகாரமானது பகிர்ந்து கொள்ளப்பட்டதாக காணப்படுகின்றது. ஆனால் சமஷ்டி முறையை அறிமுகப்படுத்தினால் சிறுபான்மையின தேசியவாதிகள் கரங்கள் கரங்களை அரசியல் நிர்வாகம் பொருளாதார நிதி வளங்களில் சென்றடைந்து விடும் எனவும் அதன் மூலம் அவர்கள் அதிகளவு தன்னாட்சி கோரிக்கையை மட்டுமின்றி பிரிவினையையும் கேட்கக்கூடும் எனவும் தென்னிலங்கை பெரும்பான்மைவாத மேலாதிக்கவாத சக்திகள் வாதிடுகின்றன. அத்துடன் கொத்தணி பிராந்தியங்கள் எல்லா ஏனையவற்றிலும் பார்க்க பொருளாதார ரீதியில் வளர்ச்சியடையும் போது தீர்மானம் எடுப்பதில் அளவுக்கு அதிக அளவுக்கு சுயாட்சி கோரிக்கை முன்வைத்து விடும் எனவும் ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றில் இதற்கான முன்னுதாரணங்கள் இருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர் என்பதாக தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து செல்கின்றது. இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் காலை செய்திகளில் மேது மேலதிக செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து மாதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.